ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். சந்நியாசமும் சாதுர்மாசியமும் அப்படிங்கிற தலைப்பில் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இது சாதுர்மாசிய காலம். இது அதாவது சன்னியாசிகள் சாதுர்மாசிய விரதத்தை மேற்கொள்வார்கள். அந்த இடத்துல வேத வேதாந்தம் சகலவிதமான நிகழ்வுகளும் நடக்கும். இதற்கெல்லாம் குரு யார்? மகான்களுடைய குரு. குருவுக்கெல்லாம் குரு யார் அப்படின்னா நம்ம தத்தாத்திரேயர் சொல்லுவோம். தத்தாத்திரேயர். இங்கே பாருங்க, இந்த சாதுர்மாசியம் எந்த குருவை பிரதானமாக கொண்டிருக்கிறன்னா வேதவியாசர். கிருஷ்ண பகவான் சொல்லுவான், மகா கிருஷ்ண பகவான் மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன் அப்படிம்பா. அரச மரம் தலைமையானது. நதிகளிலே நான் கங்கையாக இருக்கிறேன் அப்படிம்பா. கங்கை புனிதமானது. மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். மார்கழிங்கிறது ஒரு புனிதமான மாதம். மார்கழி மாதம் முப்பது நாளும் விடிகார்த்தால சீக்கிரம் எழுந்து நம்ம ஆற்றுல வாசலில் ஜலம் தெளித்து பெரிய கோலத்தை போட்டு சாணியை வச்சு அதில் பூவரசம் பூக்களை வச்சு சுவாமி ரூமில் விளக்கேற்றி வச்சு வீதி பஜனை எல்லாமே நடக்கும். மார்கழி மாதம் புனிதமானது. அதே கிருஷ்ண பகவான் சொல்கிறான், மகான்களில் நான் வேத வியாசராக இருக்கிறேன் அப்படிங்கிறான். வேத வியாசராக இருக்கேன் அப்படின்னா வியாசர் தான் தலைமை பீடம். அதனால தான் வேத வியாசரை வணங்கும் விதமாக அன்றைய தினம் வியாச பூஜை அனைத்து சன்னியாசிகளும் மேற்கொள்வார்கள். kanchi kamakoti peetham பார்த்தல் அப்படின்னா இந்த வருஷம் திருச்சியில் திருவானைக்காவலில் பாலபெரியவா, அதாவது சங்கர் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் குரு பூர்ணிமா அன்னைக்கு வியாச பூஜையை திருவானைக்காவலில் நடத்தினார். அதாவது ஆதி குருவாக விளங்கக்கூடிய அந்த மகானை வணங்கிவிட்டு இந்த சாதுர்மாசிய கால விரதத்தை சன்னியாசிகள் துவங்குவார்கள்.
இல்லையா? வியாசர் தான் எல்லாமே பிரதானம். வியாசரை முன்னிலைப்படுத்தி தான் எல்லாமே நடக்கிறது. இதை தவிர இந்த காலத்தில் நம்ம யார் யாரையெல்லாம் வணங்கணும் அப்படின்னா ஆதிசங்கரர், மத்வர், ஸ்ரீமத் ராமானுஜாச்சாரியார், ராமானுஜர், இந்த மகான்களெல்லாம் இந்த காலத்தில் வணங்கணும். கிருஷ்ண பகவானை இந்த காலத்தில் வணங்கணும். ஏன் கிருஷ்ண பகவானை வணங்கணும்? கிருஷ்ண பகவான் குருவாக இருந்து போர்க்களத்தில் யாருக்கு? அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணினான். கிட்டத்தட்ட ஒரு குருஸ்தானம். இந்த காலகட்டத்தில் நம்ம யாரையெல்லாம் வணங்கணும் அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தி ரொம்ப முக்கியமானவர். சிவன் கோவிலுக்கு போகும்போது கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி பார்க்குறோம் இல்லையா? இந்த வியாச பூஜை காலத்தில், இந்த சாதுர்மாசிய காலத்தில் நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகிறீர்கள் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி பகவானை கூடிய மட்டும் இந்த காலத்தில் வணங்குவோம். இந்த நாலு மாதத்தில் ஆடி மாத பௌர்ணமியில் ஆரம்பித்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, இந்த காலத்தில் தட்சிணாமூர்த்தி பகவானை எங்கே பார்த்தாலும் வணங்குங்கோ, கிருஷ்ண பகவானை வணங்குங்கோ, வேத வியாசரை வணங்குங்கோ, ஆதிசங்கரரை வணங்குங்கோ, மத்வரை வணங்குங்கோ, ராமானுஜரை வணங்குங்கோ. எல்லாம் ரொம்ப முக்கியம். இது இந்த மகான்களுடைய வணங்கின இந்த குருவனுடைய அனுகிரகம் தான் நமக்கு ரொம்ப புனிதமானது. அந்த அருள் தான் நமக்கு வேண்டும். பாரதத்தில் பார்த்தேன்னா இந்த சாதுர்மாசிய விரதத்தை சன்னியாசிகள் மட்டுமல்ல, பல பொதுமக்களும் அனுஷ்டிப்பார்கள். இங்கே வடக்க, இங்கே தமிழகத்திலையும் பக்கத்தில் இருக்கிற கேரளாவிலையும் பார்த்தோம் அப்படின்னா சன்னியாசிகள் மட்டுமே இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறார்கள். பொதுமக்களான நாம் அனுஷ்டிப்பது கிடையாது. நார்த்து புனேல் ஒரு கர்நாடகா புனேல்னா எல்லா இடத்துலையும் எல்லாருமே இந்த சாதுர்மாசிய விரதத்தை மேற்கொள்வார். இந்த காலகட்டத்தில் பலவிதமான கட்டுப்பாடுகள், ஆலய வழிபாடுகள், இதுதான் பிரதானமானது. இந்த சாதுர்மாசிய காலத்தில் kanchi kamakoti peetham பொறுத்த வரைக்கும் எது முக்கியம்னா பிக்ஷாபந்தனம், சந்திரமௌலீஸ்வரர் பூஜை ரொம்ப முக்கியம். பிக்ஷாபந்தனம், பிக்ஷை அப்படின்னா பவதி பிக்ஷாந்தேகி, இந்த வார்த்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீள், இந்த வாச்சகத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீள். ஒரு சன்னியாசி அவர் உண்பதற்கு ஒரு கடையிலேருந்து மளிகை சாமான் வாங்கக்கூடாது. பவதி பிக்ஷாந்தேகின்னு சொல்லி ஒரு கிரகத்திற்கு போய் அந்த கிரகத்தில் என்ன பிக்ஷை கிடைக்கிறதோ அந்த பிக்ஷையை சாப்பிட்டு சன்னியாசி வாழணும். அதான் சன்னியாச தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மகான் ஆதிசங்கரர் பவதி பிக்ஷாந்தேகின்னு சொல்லிட்டு கேரளாவில் சொர்ணத்துபனையில் ஒரு மூதாட்டி வசிக்கக்கூடிய இல்லத்தில் போய் உணவு கேட்கிறார். என்னைக்கு? துவாதசி இன்னைக்கு.
பிட்சை கேட்குற போது அந்த மூதாட்டி ஏழ்மையில் இருக்கா. மூதாட்டிகிட்ட வசதி இல்லை, வளமை இல்லை. அந்த மூதாட்டி என்ன பண்ணியிருக்கா, முதல் நாள் ஏகாதசி விரதம் இருந்துவிட்டு மறுநாள் துவாதசி தினத்தன்று தான் உண்பதற்காக ஒரே ஒரு நெல்லிக்கனியை வச்சிருக்கா. வேற ஒன்றும் இல்லை. இந்த மூதாட்டிகிட்ட வேற ஒன்றும் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, வசதி இல்லை. இதில் சொல்லுவேன், ஒரு நெல்லிக்காய் இருக்குது பற்றியில், ஒரு நெல்லிக்காயில் இருக்கிற சக்தி பன்னிரெண்டு ஆப்பிளில் இருக்கிற சக்தியாக. இந்த சொல்லுவா இல்லையா, இதனோட பலன் ஒரு நெல்லிக்காயில் இருக்கிறது பன்னெண்டு ஆப்பிள் சாப்பிட்டதுக்கு சமமாக ஒரு நெல்லிக்காய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு எனர்ஜி இது ஒரு நெல்லிக்காய்ங்கிறது. அதனால தான் அந்த விரதம் இருந்து முடித்தப்ப அந்த நெல்லிக்காயை சாப்பிடுவா, உடம்புக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், ஒரு சக்தி கிடைக்குங்கிறதுனால அதை சாப்பிடுவா. இந்த அம்மா ஒரே ஒரு நெல்லிக்காய் மட்டும்தான் வச்சுருக்கா. அதை கொண்டு வந்து ஆதிசங்கர்கிட்ட கொடுக்குறா. ஏன்னா ஒரு குழந்தை, அப்போ ஆதிசங்கரர் சிறுவன், ஒரு சன்னியாசி பிட்சை கேட்குறார், அவருக்கு நம்ம கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டி கொடுத்த காரணத்தினால தனக்கென எதுவும் வைத்து கொள்ளாமல் ஒரு சன்னியாசியை உபசரித்த காரணத்தினால ஆதிசங்கரர் மனம் நெகிழ்ந்து அந்த மூதாட்டியோட வறுமையை போக்க எண்ணுகிறார். அந்த மூதாட்டியோட வறுமையை போக்குறதுன்னு தீர்மானித்து அப்போத்தான் அம்பாளை நினச்சி கனகதாரா சோஸ்திரம் பாடுறார். அப்புறம் என்னாச்சு உங்களுக்கு தெரியும், அந்த வீட்டில் தங்க நெல்லிக்கனி மழையை பொழிஞ்சுது. பாருங்க, ஒரு சோஸ்திரம், கனகதாரா சோஸ்திரம் பாடினா, ஆத்மார்த்தமாக பாடினா இன்றைக்கும் தங்கம் கொட்டும். நாமெல்லாம் என்ன பண்ணுறோம், தங்கம் கொட்டணும், தங்கம் சேரணுங்கிறதுக்காக கனகதாரா சோஸ்திரவை படிக்கிறோமே தவிர ஆத்மார்த்தம் இருக்க மாட்டேங்கிறது. அதனால தான் கனகதாரா சோஸ்திரம் படிக்கும்போது நம்மாத்து கூரையை பொத்துண்டு தங்கம் கொட்ட மாட்டேங்கிறது. ஆத்மார்த்தம் இருக்கணும். அந்த ஆத்மார்த்தம் இன்றைக்கும் இருந்தால் இன்றைக்கும் கிடைக்கும். அதே போல் ஸ்ரீ ஸ்துதி அப்படின்னு ஒன்று இருக்குது. காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோவிலில் அந்த தாயாரை நினச்சி தேசிகர் பாடினது ஸ்ரீ ஸ்துதி. அதுவும் பாடினாலும் தங்கமழை பொழியும். அடுத்த நிகழ்ச்சியிலும் இந்த சந்நியாசமும் சாதுர்மாசியமும் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.